ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல வந்து mumbai indians வந்து ஒரு குறை சொல்லணும் அப்படின்னா எல்லாரும் முன்வைக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நடுவர் வந்து காசு கொடுத்து வாங்கிட்டாங்க, அம்பானி வந்து அம்பையர் வந்து விலைக்கு வந்து வாங்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. அது வந்து உண்மையோ பொய்யோ அது ஒரு புறம் இருந்தாலுமே சில விஷயங்கள் நடுவர்கள் பண்ணுறது mumbai indians அணிக்கு வந்து ஃபேவராக இருக்கிற மாதிரியே வந்து தெரியும். நடுவர்கள் நடந்துக்கிறதும் பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டுக்கு வந்து சரியாகவே இருக்கும். அந்த மாதிரி வந்து இந்த சீசனில் ஆல்ரெடியே ஒரு சம்பவம் வந்து நடந்துச்சு. அதே மாதிரி இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து பேட் பிடிக்கிறப்ப அதே மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. நடுவர்கள் எடுத்த முடிவு மும்பைக்கு ஃபேவராக வந்து அமைஞ்சுது. அது என்ன முடிவு அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதற்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா இந்த சீசன் வந்து ஆரம்பத்தில் மும்பைக்கு சரியாக போகலை அப்படின்னாலுமே கூட போக போக டீமை வந்து டெவலப் பண்ணி செட்டில் பண்ணி குறிப்பாக rohit sharma ஃபார்முக்கு வந்த பிறகு பேக் டு பேக் பார்த்தீங்கன்னா 50 போட்டுக்கிட்டே இருக்கார். கடைசி ஆன 3 கேம்லையுமே rohit sharma வந்து ஹாஃப் செஞ்சுரி வந்து போட்டிருக்காரு. ROHIT வந்து இப்போ ஃபார்முக்கு திரும்பினது மும்பைக்கு வந்து ஒரு அசுர பலம் கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதனால தான் தொடர்ந்து வந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க. பாயிண்ட்ஸ் டேபிளில் இப்போ வந்து டாப்புக்கே வந்திருக்காங்க. ஆரம்பத்தில் வந்து சில போட்டிகள் வந்து தோத்தப்ப இந்த சீசன் சிஎஸ்கேவுக்கு எப்படி சுமாராக போச்சோ அதே மாதிரி மும்பைக்கும் வந்து போகும் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபேன்ஸ் வந்து இருந்தாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி டீம் வந்து செட்டில் ஆக்கி இப்போ முதல் இடத்த mumbai indians அணி வந்து பிடிச்சிருக்காங்க. மும்பைக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கும் இடையான 50வது போட்டியில் பார்த்தீங்கன்னா mumbai indians அணி முதல்ல களமிறங்கி 217 ரன்கள் சேர்த்திருப்பாங்க. ரிக்கல்டனும் 50 போட்டிருக்காரு, rohit sharma 50 போட்டிருக்காரு. ரெண்டு பேருமே நல்ல அதிரடி காமிச்சிருப்பாங்க. 36 பந்தில் rohit sharma 53 run அடிச்சிருப்பாரு. சூரியகுமார் யாதவ், ஹார்திக் பாண்டியா ரெண்டு பேருமே 23 பந்தில் 48 ரன்கள். ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா 23 பால் பிடிச்சிருப்பாங்க. ரெண்டு பேருமே 48 ரன்கள் சேர்த்திருப்பாங்க. 4 பேட்டர்ஸே வந்து மொத்த மேட்சையுமே முடிச்சு 217 அடிச்சிருப்பாங்க. பேட்டிங்கை தாண்டி பவுலிங்கில் இன்னும் வேறு லெவலில் வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஏன்னா வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வெறும் 117 ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் ஆயிருக்காங்க. 17 ஓவரில், அதுவும் வந்து 16.1 ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா மேட்ச் வந்து முடிஞ்சிருக்கு. இதன் விளைவாக வந்து mumbai indians இப்போ வந்து முதல் இடத்துல இருக்காங்க. இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா ரன் ரேட்டில் மும்பையை இப்போ அடிச்சிக்கவே முடியாது. +1ல் இருக்காங்க. +1.2ல் வந்து மும்பை இருக்காங்க. ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய ஆர்சிபி +0.5ல் வந்து இருக்காங்க. அடுத்து மூணாவது இடத்துல இருக்க பஞ்சாப் +0.1ல் இருக்காங்க. அடுத்து குஜராத் பார்த்தீங்கன்னா +0.7ல் வந்து இருக்காங்க. ஸோ எந்த டீமுமே பார்த்தீங்கன்னா மும்பை பக்கத்தில் கூட வந்து வரல. அந்த அளவுக்கு டாப்பில் வந்து மும்பை இருக்காங்க. இப்போ இந்த கேமில் பார்த்தீங்கன்னா 7 ரன் வந்து rohit sharma அடிச்சிருந்த சமயத்தில் ஒரு சர்ச்சையான விஷயம் வந்து நடந்துச்சு. ஜென்ரலாக வந்து டிஆர்எஸ் எடுக்கிறதுக்கான டைம் வந்து ஒரு 15 செகண்ட் வந்து கொடுப்பாங்க. அந்த 15 செகண்டுக்குள்ளே பேட்டரோ பவுலரோ எந்த டீமாக இருந்தாலும் டிஆர்எஸ் வந்து எடுக்கணும். ஆனால் rohit sharma வந்து இந்த கேமில் பார்த்தீங்கன்னா அவர் 7 ரன் அடிச்சிருந்தப்ப அவர் வந்து அவுட் ஆகிருப்பார். ஃபரூக்கி போட்ட பாலில் வந்து எல்பிடபிள்யூ வந்து ஆயிருப்பார். அந்த சமயம் பார்த்தீங்கன்னா நடுவர்களும் வந்து அவுட் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ வந்து டிஆர்எஸ் வந்து rohit sharma எடுத்திருப்பார். அவர் வந்து டிஆர்எஸ் எடுத்தப்ப டைம் வந்து முடிஞ்சு போச்சு. ஜென்ரலாக இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய முடிவுகளை டிஆர்எஸ் வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே எடுக்கலை அப்படின்னா வாய்ப்பு வந்து கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி rohit sharma வந்து டைம் முடிஞ்ச பிறகு திரும்ப டிஆர்எஸ் வந்து எடுத்திருப்பார், நடுவர்களும் வந்து அலோவ் பண்ணியிருப்பாங்க. அப்போ வந்து அதில் வந்து மூன்றாவது நடுவர் பார்த்தீங்கன்னா not out அப்படிங்கிற மாதிரி தீர்ப்பு வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ 7 ரனில் மட்டும் ROHIT OUT ஆயிருந்தாருன்னா இந்த மேட்சே மாறுவதற்கான வாய்ப்பு வந்து இருந்திருக்கு. 7 ரனில் திரும்ப ஒரு வாய்ப்பு கிடைச்சதுனால அதை அப்படியே கொண்டு போய் அரை சதமாக ROHIT வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. பட் எப்படி இருந்தாலும் ரோஹித்துக்கு மட்டும் ஏன் வந்து அந்த ஸ்பெஷல் சலுகை, மும்பை அப்படின்னு வந்தால் ஏன் வந்து நீங்கள் எந்த மாதிரி நடந்துக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி பலரும் வந்து கேள்வி எழுப்புறாங்க. இதற்கு முன்னாடி இதே சீசனில் பார்த்தீங்கன்னா தீபக் சகர் வந்து ஒரு முறை பால் போட்டப்ப அவர் வந்து அவுட்டே கேட்கல, ஆனால் நடுவர் வந்து அவுட்டு கொடுத்துருப்பாரு. அப்போ அதுவுமே பெரிய அளவில் வந்து சர்ச்சையாக மாறிச்சு. இப்போ வந்து ரோஹித்துக்கு ஃபேவராக நடுவர்கள் நடந்துக்கிட்டது, நடுவர்கள் வந்து காசு வாங்கிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டை திரும்ப வந்து ஃபேன்ஸ் வந்து முன் வச்சுட்டு இருக்காங்க. நன்றி.